அனைவருக்கும் வணக்கம். நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் சாய்ராம். இன்றைக்கு நாம் அபிராமி அந்தாதியுடைய பாடல் எட்டு அதற்குண்டான விளக்கத்தையும் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கான விளக்கத்தை நான் தெளிவாக இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அபிராமி அந்தாதியுடைய எட்டாவது பாடல், பற்றுகள் நீங்கி பக்தி பெருகிட ஒரு பதிகம். சுந்தரி எந்தை துணைவி என் பாச தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தால் மலர்த்தால் என் கருத்தனவே. இப்பாடலுக்கான விளக்கம்: என் அபிராமி அன்னையே பேரழகானவள். அவள் என் தந்தை சிவபெருமானின் துணை. என்னுடைய அகம் புறமாகிய அனைத்து பந்த பாசங்களையும் போக்கக்கூடியவள். செந்நிற திருமேனியாள். அன்றொரு நாள் மகிஷாசுர மர்த்தனின் தலைமேல் நின்று அவனை வதம் செய்தவள், அகந்தையை அழித்தவள். நீல நிறமுடைய நீலி என்னும் கன்னியாள். தன்னுடைய கையில் பிரம்ம கபாலத்தை கொண்டிருப்பவள். அவளுடைய மலர்த்தாளையே அவளுடைய மலர்த்தாளையே என்றும் என் கருத்தில் கொண்டுள்ளேன் அப்படின்னு பட்டர் அவர்கள் முடிக்கிறார். அபிராமி அந்தாதியின் இந்த எட்டாவது பாடலை நாம் ப படித்து பலன் பெறுவோமாக. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் சாய்ராம்.